படிப்பு முடிஞ்ச பிறகு வேலை. அந்த வேலை நல்ல வேலை, மனசுக்கு பிடிச்சமான வேலை கிடைக்கணும். ஆனால் பெரும்பாலும் மனசுக்கு பிடிச்சமான வேலை கிடைக்காமையே பல பேர் கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மனசுக்கு பிடிச்சமான வேலை, கை நிறைய சம்பளம் கிடைக்கணும்னா சில தாந்திரிக முறைகள் இருக்குது. நிறைய தாந்திரிக முறைகள் நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். எதுவெல்லாம் உங்களால் வீட்டிலே செய்ய முடியுமோ அதை கடைபிடியுங்கள். இன்றைய தாந்திரிக முறையில் நமக்கு தேவை சதுரமான கருப்பு துணி, எலுமிச்சை பழம், மஞ்சள், குங்குமம். ஒரே ஒரு எலுமிச்சை பழம் ஜாக்கிரதையாக அறுக்கணும். முழுமையாக அறுத்து எரிஞ்சிடாமல் 4 துண்டாக வரா மாதிரி இதை அறுக்கணும். லேசாக முக்கால் அறுத்தா போதும். இதை லேசாக பிரித்து வச்சுக்கிட்டு இதில் மஞ்சள், பிறகு குங்குமம், இதை மூட்டை மாதிரி கட்டிக்கணும். இதை வீட்டு வாசலில் கட்டணும். 48 நாள் இது வீட்டு வாசலில் இருக்கணும். அதன் பிறகு நீங்கள் நினைத்த ஆசைப்பட்ட வேலை கிடைக்கும், தடைகள் விலகும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து வைக்கப்படும். 5ஆம் தலைமுறையாக இந்த சேவை நாங்கள் செய்து வருகிறோம். உங்கள் பிரச்சனைகளை நாங்கள் சற்றென்று தீர்ப்போம்.
நாங்கள் சொல்கிற இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.